பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டம் இன்று தொடங்குகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அனைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவியேற்க உள்ளனர். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவைக்கான தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பினர்களுடன் பிரதமர் நரேந்திர modi தலைமையில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ளது. india கூட்டணி இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்த சூழலில் பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கூட்டத்தொடரின் முதல் இரண்டு நாட்கள் தேர்தலில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடைக்கால சபாநாயகர் பக்ருதீன் மகாதாப் பதவிப் பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மக்களவைத் தலைவருக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. கூட்டணியில் உள்ள தெலுங்கு தேசம் கட்சி, ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய இரு கட்சிகளும் மக்களவைத் தலைவர் பதவியை எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. பாஜக சார்பில் ஆந்திர பாஜக தலைவர் புரந்தேஸ்வரி, ராதா மோகன் சிங் ஆகியோரை சபாநாயகர் பதவிக்கு நிறுத்த பரிசீலித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேபோல் மாநிலங்களவை கூட்டத்தொடர் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் இரு அவைகளின் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றவுள்ளார். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து கேள்வி எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன.